தமிழகத்தில் இருக்கிற பொழுது கர்நாடகத்தில் இருந்து கருணாகம் புகுந்தது போல் இந்த நாட்டுக்குள்ளே இங்கே இருக்கிற அப்பாவி முஸ்லிம்களை குறிவைத்து கைது செய்து கொண்டு போய் அடைத்திருக்கிற இந்த வன்கொடுமையை கண்டித்து அப்பாவி முஸ்லிம்களை உடனடியாக விடுதலை செய்ய கோரி தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தின் தலைவர்களும் இந்த சமுதாயத்தை வழிநடத்துகிற ஆற்றல் மிக்க தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்துவிட்டார்கள். இன்னும் சில மணித்துளிகளில் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் வெள்ளுடை வேந்தர் சமாதான புறா அப்போலோ ஹனீஃபா அவர்கள் மேடை ஏறி அனைத்து தலைவர்களையும் மேடையில் அழைத்து பிறகு கண்டன ஆர்ப்பாட்ட முழக்கம் தொடர்ந்து நடைபெறும். இப்போது ஒருங்கிணைப்பாளர்.
வாங்க ஹனீஃபாஜர்.
முஸ்லீம்கள் தான் காரணம் என்கின்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக இந்த நாட்டிலே இஸ்லாமியர்கள் ஒரு குற்றப்பரம்பரையாக தங்களை தாங்களே கருதி கொள்ள வேண்டும் என்கின்ற சதித்திட்டத்தோடு இன்றைக்கு சங் பரிவார்கள் எந்த நோக்கத்திற்காக அவர்கள் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த நோக்கத்தையே அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு இந்திய உளவுத்துறையும் தமிழக தமிழக உளவுத்துறையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதோ என்கின்ற ஐயம் இஸ்லாமியர்களுக்கு எழத் துவங்கி இருக்கிறது. ஹைதராபாத் ஹைதராபாத்திலே வெடித்த குண்டுக்கு யார் காரணம் என்று தெரிவதற்கு முன்பாகவே இஸ்லாமியர்களை கைது செய்தார்கள். கடைசியாக அது செய்தது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்பு என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதே போல மாலேகான் குண்டு வெடிப்பு, அதே போல அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்பு, அதே போல சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் குண்டு வெடிப்பு என்று பல குண்டு வெடிப்புகளை இந்துத்துவ பயங்கரவாதிகள் செய்த போதும் கூட.
காட்டுவோம் என்று சொன்னோம். ஆனால் காவல்துறை எங்களை நம்பாமல் பெருங்கூட்டத்தை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறார்கள். தேவையே இல்லை எல்லோருக்கும். இங்கே நாங்கள் எங்கள் குறை, எங்கள் நிறை, எங்களுடைய வருத்தத்தை பதிய வைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
இத்தனை பெரிய காவல்துறை தேவையில்லை சகோதரர்களே. எங்களுடைய வாக்கு வார்த்தை ஒன்றுதான் சகோதரர்களே. இப்பொழுது இங்கே பாதிக்கப்பட்ட கிச்சான் புகாருடைய குடும்பம் மற்றும் பஷீர் மற்றும் மற்ற பிள்ளைகளுடைய குடும்பம் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இப்போது உங்கள் முன்னிலை பேச இருக்கிறார்கள். சகோதரர்களே, அடுத்தபடியாக கண்டன உரை கண்டன உரை நிகழ்த்த இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் எஸ் ஜே இனாயத்துல்லா அவர்கள் உங்கள் முன்னில் முன்னிலையில் சில நிமிடங்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும், குறிப்பாக காவல்துறையினர் மீதும் என் மீதும் உண்டாவதாக என்று என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நான் இங்கு பேச வரும் பொழுது எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் ஆங்கிலத்திலும் தலைவர் உருதுவிலும் பேச சொன்னார். அதை கலந்து மூன்று பாகம் சேர்த்து காவல்துறையினர் காவல்துறையாக இருந்து எந்தெந்த எங்கெங்கே இந்தியாவில் வெடிகுண்டு வெடித்தது, அவர்களில் எத்தனை பேரை பிடித்தார் என்று சொல்வதற்கு அவசியமில்லை. இது உங்களுக்கு நன்கு தெரியும். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இது நடந்து கொண்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நிலையில்தான் இன்றைக்கு தமிழ்நாடு வந்திருக்கிறது. The reason behind the arrest of the Kicha Buhari is because of the B J P headquarters blast in Bangalore. The B J P has thought they wanted to have the public sympathy over the B J P. They know very well that they will be defeated in this election. That is why to have the sympathy of the public, they themselves have planted the bomb in their B J P headquarters. Out of that, now they started searching for the neighbor states whoever had the record of this previous criminal record. <clears throat> Particularly this Kicha Buhari and other friends, they were there in prison for lavishing for thirteen, fourteen years. Now they have come out. Particularly this Kicha Buhari, he is helping the Supreme Court lawyers to
சகோதரர்களே, கண்டன உரை நிகழ்த்தக்கூடிய இது ஒரு கூட்டமைப்பினுடைய
First of Kicha Buhari is, he is trying hard for the past three months in New Delhi to file a case against this government for the three persons death sentence. In Supreme Court, he is taking a different view, which you might have seen. Their attitude is different. They are going to the justice. Even they are, they don't fail to condemn the Prime Minister of India <clears throat> and Law Minister of India, so that they are afraid probably Kicha Muhammad may succeed in getting these three prisoners out of this jail, out of this death sentence. That is how they played havoc with our, unfortunately, our Tamil Nadu police I have all regard and respect. I think you all people also have the regard and respect for the Tamil Nadu police. But in spite of everything, they have got this Tamil Nadu police into the trap and they have taken Kicha, Kicha Buhari to Karnataka. That is the reason we have started this agitation here. Now, this is the turning point. We have to take a decision which you all should agree with me. அதாவது நாம் இன்றைக்கு இந்த நிலையில் ஒரு திருப்பு முறையில் இருக்கிறோம். நாம் ஒரு நல்ல முடிவை இங்கு எடுக்க வேண்டும். இதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். भाइयों, बुजुर्गों, मेरी दरखास्त आपसे ये है, आज जो भी हो रहा है हमारे नौजवानों के लिए, जितना भी वो बीजेपी वाले जो भी करते हैं, वो पूरा सजा हमारे पर डाल के हमारे बच्चों को वो लोग गुमनाम कर रहे हैं। तेरह चौदह साल से हमारे बच्चे कैद खाने में तड़प रहे हैं। उसलिए हम एक आज डिसीजन एक लेना है। அதாவது யாரும் அடைக்கப்பட்டு நீதிமன்றங்களால் இவர்கள் நிரபராதிகள் என்று விடுவிக்கப்பட்டால் உடனே எங்கள் அமைப்பை நீங்கள் அணுக வேண்டும். நாம் காவல்துறையின் மீதும் அரசாங்கத்திலும் வழக்கு தொடருவோம். அதற்காக நஷ்டஈடை கேட்போம். இதை நாம் கண்டிப்பாக செய்தாக வேண்டும். அப்பொழுது தான் நமது காவல்துறைக்கும் புரியும், நம்முடைய அரசாங்கத்திற்கும் புரியும். இதற்கு முன்மாதிரியாக மும்பையில் இப்பொழுது நடந்து அந்த கிருஷ்ணா கிருஷ்ணா கமிஷன் மூலியமாக நஷ்ட வழக்கு வழங்கப்பட்டது. அதை நாம் தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும். கண்டிப்பாக நாம் இதை செய்தே தீர வேண்டும். எத்தனை கைதிகள் நிரபராதிகள் என்று வெளியே வந்தார்களோ அத்தனை பேரும் எங்கள் கூட்டமைப்பை அணுகி அதற்கு உண்டான வழக்கை நாம் நடத்த வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள். இதற்கு நீங்கள் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். நாங்களும் இங்கே வழக்கறிஞர்களுடைய ஒரு குழுவை ஏற்படுத்தி அதற்காக வைத்திருப்போம். காவல்துறை அதற்கு தயாராக இருக்க வேண்டும், அரசாங்கம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். So, so whatever we want to do, we have to take action against the police. We have to take action against the government. We have to claim for the compensation for the life. But with the compensation, the thirteen, fourteen years youth life cannot be replaced. But still, that should be a penalty to the government and also to the police. They should realize and they should not take innocents into task. And that is what we have to do. I think all of you will agree with me and you do say Nare Takbir. Everybody will, everybody will follow that. And whoever has got the case, you please bring it to the federation, we will do it. So with this, I am just concluding my speech. Wa akhir da'wana walhamdulillahi rabbil alamin.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இஸ்லாமிய கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம். போடாதே போடாதே, பொய் வழக்கு போடாதே, போடாதே போடாதே, முஸ்தப முஸ்லிம்களை குற்றவாளியாக்க காரணத்தை தேடாதே. உளவுத்துறையே, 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 களவுத்துறையாக மாறாதே. அன்பான சகோதரர்களே.
அந்த நிலை மாறி சென்ற நாலைந்து மாதங்களாக இங்கு உள்ள காவல்துறை ஐபி, அதாவது உளவுத்துறையோடு சேர்ந்து முஸ்லிம்களை குற்றவாளி கூண்டிலே நிறுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காவல்துறை அதோ இந்த உளவுத்துறையும் எந்த அளவுக்கு செயல்படுகிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். நம்ம ஹாமித் பக்ரி அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்கள் ஏனோ ஏதோ வந்து சதி திட்டம் தீட்டியதாக இவர்கள் மீது ஒரு வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கிலே நான் காயல்பட்டணத்தை சேர்ந்தவன். இரு நபர்களை தேடினார்கள். சலீம் என்பவரையும் ஜக்கரியா என்பவர்களையும் தேடினார்கள். இந்த ரெண்டு நபர்களையும் நாங்கள் போலீசிடம் ஒப்படைத்தோம் விசாரணைக்காக வேண்டி. ஜக்கரியா அவர்களை விட்டுவிட்டார்கள், சலீம் அவர்களை வந்து வைத்துக் கொண்டார்கள். நான் காயல்பட்டணத்திலிருந்து சென்னை வந்து சேர்ந்த போது இங்கு பத்திரிகையிலே நாலு பக்க, அதாவது நாலு காலத்துக்கு பெரிய நியூஸ் வருகிறது. சலீம் அவர்கள் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனிலே.
குண்டுவெடிப்பை இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அத்துடன் அதற்காக தமிழக இளைஞர்களை, அப்பாவி இளைஞர்களை கைது செய்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லிம்களை, ஒன்பது முஸ்லிம்களை எந்த தடையும் இல்லாமல் முஸ்லிம்கள் என்று குறிவைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலை தமிழக காவல்துறையும் கர்நாடக காவல்துறையும் இணைந்து முஸ்லிம்கள் மீது குறிவைக்கப்பட்ட தாக்குதல் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இதை வன்மையாக கண்டிப்பதோடு தமிழக அரசு உண்மையிலே சிறுபான்மை மக்களான முஸ்லிம்கள் மீது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மீது அக்கறை இருந்தால் எப்படி விஸ்வரூப பிரச்சனையில் முஸ்லிம்கள் மீது அக்கறை இருந்ததாக காட்டினார்களோ அது உண்மை என்றால் உடனடியாக இதை நல்ல விசாரணையை நடத்தி, சிபிஐ விசாரணையாக இருந்தாலும் சரி நடத்தி அதற்கான சரியான தீர்வை காண வேண்டும். அந்த அப்பாவி இளைஞர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என இதன் கோரிக்கை வைக்கின்றோம் நாங்கள்.